ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட தேர்ட்டி நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி திங்க படுகிறது உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும், this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் rice சாதம். Please don't waste rice. சாதத்தை வேஸ்ட் வீணாக்காதீர்கள். ஏன் வந்து சொல்கிறேன்னா, விவசாயிகள் இந்த மழை காலத்தில் நெல் மூட்டைகள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா குடோனில் பதுக்கி வச்சது ஈரப்பதத்தோடு இருக்குது. அதை உலர்ந்து அதை வந்து ஹீட் பண்ணி இந்த ரைஸை மிஷினில் போட்டு இந்த பொடி பண்ணி அதுக்கப்புறம் தான் ரைஸாக கன்வெர்ட் ஆகி வருது. ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான். நிறைய வெரைட்டி rice இருக்குங்க. ஃபிஃப்டி வெரைட்டி rice இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். Tomato rice, lemon rice, curry leaf rice, ghee rice, vegetable biryani rice, garlic rice, sambar rice, onion rice, சர்க்கரை பொங்கல் rice. தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி rice கிட்டத்தட்ட போயிட்டே இருக்கும். இன்ஃபினிட்டிவ் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. ஸோ அதனால் ரைஸை வந்து என்றைக்குமே வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்சது இதை மட்டும் நிறைய பேருக்கு பகிருங்க. ஏன் சொல்கிறேன்னா, நாம் ரைஸை வேஸ்ட் பண்ணால் ரொம்ப கஷ்டப்படுவோம். விவசாயிகள் சேற்றில் கை வை கால் வைத்தாதான் நாமல் சோற்றில் கை வைக்க முடியும். அதாவது தட்டில் இருக்க சாப்பாடு சாப்பிட முடியும். உண்மையாக இல்லைங்க? ரைஸை மட்டும் என்றைக்கும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஐம்பது விதமான rice இருக்குது. இதெல்லாம் நான் படித்து காட்டலாம் உங்களுக்கு. நீங்கள் கேட்க ரெடியா? நிஜமாக படித்து காட்டுறேங்க. ஆமாம். டொமேட்டோ rice தக்காளி சாதம், லெமன் rice எலுமிச்சை சாதம், கறி லீஃப் rice கருவேப்பிலை சாதம், டர்மேட் rice புளி சாதம், கீ சாதம் நெய் சாதம், vegetable biryani rice vegetable biryani சாதம், கார்லிக் rice பூண்டு சாதம், சாம்பார் rice சாம்பார் சாதம், நிறைய இருக்குது இல்லைங்களா? Lot of rice, fifty rice infinity போயிட்டே இருக்கும். நிறைய வெரைட்டி rice நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். Onion rice, pulao rice, egg rice, paneer butter paneer butter masala rice, then வந்து பொங்கல் rice, வெண்பொங்கல் rice, நிறைய இன்ஃபினிட்டி போயிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு ரைஸுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. Don't waste.
Your rice. ஏன்னா சாதத்தை வீணாக்காதீங்க. ஒரு விவசாயிகள் படுற கஷ்டம் நாம் பட்டால் தான் தெரியும். ஈஸியாக வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நாம் வேஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு பருக்கும் ஒரு ஒரு பருக்கு சாதமும் இன்னொருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு போகட்டும். நீங்கள் சாதம் மீறுதுன்னு சொன்னால், நல்லா சாதமாக இருந்தால் கண்டிப்பாக புளி ஊற்றி வச்சுருக்கலாம். புளி ரைஸ்ன்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம ரைஸை வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்லாம். லெமன் rice செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி வேஸ்ட் ஆகிற மாதிரி தெரிஞ்சால் யாருக்காவது கொடுத்துருங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் rice வேஸ்ட் பண்ணுற ஆளாக இருந்தால் இந்த பதிவு பார்த்துட்டு இன்னியோட விட்டுருங்க. அந்த ஒரு பருக்கு சாதம் இல்லாத எவ்வளோ பேர் ஹியூமன்ஸ் கண்டிப்பாக நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. அனிமல்ஸ், சின்ன சின்ன பேர்ட்ஸ், தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எறும்பு, அது கூட வந்து போயிட்டு சேமித்து வைக்கிது சின்ன சின்ன விஷயத்தெல்லாம். ஒரு அணில் இந்த ஒரு சோற்று பருக்க அப்படி சாப்பிடும். காகம், காகத்திற்கு கொடுக்கலாம். அனிமல்ஸ், மங்கி, டாக். ஸோ உங்கள் வீட்டை சுற்றியே நிறைய பேர் இருக்கும், அனிமல்ஸ்லாம் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வைக்கலாம். வேஸ்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு rice வேஸ்ட் பண்ணாலும் நம்ம பதில் சொல்லி ஆகணும். கணக்கெடுப்பு. நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நமக்கே ரிவெஞ்ச் எடுக்கும். வேஸ்ட் பண்ணி அலட்சியப்படுத்தாதீங்க. எவ்வளோ கோவம் இருந்தாலும் சாப்பாட்டில் கோவத்தை காட்டாதீங்க, சாப்பிட்டுருங்க. நீங்கள் கோவப்படக்கூடாதது ஒன்றே ஒன்று தான், சாப்பாட்டில் மட்டும்தான். போயிட்டு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுங்க. இந்த பதிவு பார்த்துட்டு நீங்கள் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னையோட அதை நிறுத்திடுங்க. ஸோ இது ஒரு விழிப்புணர்வு, அவேர்னஸ் video. ரைஸை வேஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? உண்மையாலுமே இந்த உலகத்தில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. நாம தான் கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறோம். சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெளியில் சில பேர் சொல்ல முடியல, உண்மையா இல்லைங்களா? உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் வந்தீங்கன்னா உண்மையாலுமே மகிழ்ச்சி. I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன். See later. உங்கள் சுகன்யா.